அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30 முடிவதற்குள் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக எவையெல்லாம் அமைய போகின்றன, நடக்க போகும் அதிசய நிகழ்வாக எவையெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல நேரத்திற்கான முதன்மையான அறிகுறியாக இறைவன் காட்டக்கூடிய முக்கியமான அறிகுறிகளில் ஒன்றாக இருப்பது கிரகநிலைகளினுடைய சஞ்சார அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சுக்கிரன். கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க புதன். அவருடன் இணைந்து சூரியன், கேது போன்ற கிரகநிலைகள் தொழிலை வலுப்படுத்துகின்றன. தைரியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் போது சந்திரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே கிரகநிலைகளின் அமைப்பு நல்ல நேரத்திற்கான முதன்மையான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல நல்ல விஷயங்களை திட்டமிடும் போது, சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது வீட்டில் பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நல்ல நேரம் என்பது உங்களுடைய சொந்த உழைப்பில் திட்டமிடக்கூடிய பணியாக இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் 1க்கு 2, 2ற்கு 4, 10ற்கு 20 என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலையில் முதலீடு செய்யும் போது அப்போது பள்ளி கொடுக்கக்கூடிய சகனம் என்பது நல்ல நேரத்திற்கான அறிகுறி அல்ல, கெட்ட நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் தங்களுடைய வாழ்வை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய எதையும் அனுபவிக்க முடியாது என்பதை உணர்ந்து செயல்படுங்க. அது மட்டுமல்லாது ஒரு குழந்தையின் முகத்தில் முழித்துவிட்டு சென்றால் இன்றைய காரியத்தில் செய்யக்கூடிய பணிகள் அனைத்துமே வெற்றிகரமாக அமையும். எதிர்காலம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை உங்களது அனுபவபூர்வமாக கூட உணர்ந்திருக்கலாம். அதுவும் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக தான் பார்க்கப்படுகிறது. அது உங்களுக்கு விரும்பிய நகராக இருக்கலாம், அல்லது இறைவனை பார்த்துவிட்டு சென்றால் அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கலாம். இதுவும் ஒரு வகையில் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக தான் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் இறைவன் காட்டும் அறிகுறி உங்களுடைய குறைகளும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சிரமங்களும் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக மாறுவதற்கான யோகம் உண்டு என்பதை இறைவன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செக்யூரிட்டி பணிக்காக வாட்ச்மேன் வேலைக்காக விண்ணப்பிக்கிறார். அவருக்கு அந்த வேலை கிடைக்கிறது. சில மாதங்கள் அங்கு பணியாற்றியதற்கு பிறகு அவருடன் எழுத படிக்க தெரிந்த கணக்கு வழக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செக்யூரிட்டி வேலையை விற்று சென்று விடுகிறாருங்க. எனவே அந்த வாய்ப்பு இவருக்கு வழங்கப்படுகிறது. அந்த கம்பெனியின் உரிமையாளர் இவளை அழைத்து எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. எனவே இவருடைய வேலையும் சேர்த்து பறிக்கப்படுகிறது. தற்போது வேலையை இழந்து வருமானம் இல்லாமல் பல சிக்கல்களை சந்திக்கிறாருங்க. இது போன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் உங்களுடைய குறைகளாலும் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படும். ஆனால் இவர் அந்த குறைகளை மட்டும் எண்ணவில்லை, அடுத்து என்ன செய்வது என்று சிந்தித்து அருகாமையில் இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் கம்பெனி ஒன்றில் உதவியாளராக இணைகிறாருங்க. உதவியாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் போது இந்த மெக்கானிக் கம்பெனிக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்காக நெடுதூர பயணத்தை இவரை மேற்கொள்ளும்படி அனுப்பிவிடுகின்றனர். அப்படி அவர் சென்று அங்கு தேவையான பொருட்களை வாங்கி தன்னுடைய கம்பெனியில் கொண்டு வந்து கொடுக்கிறாருங்க. அப்போது அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த சுற்று வட்டாரத்திலேயே இது போன்ற மெக்கானிக் உபகரண வாகனங்கள் மற்றும் டூல்ஸ் என்று சொல்லக்கூடிய கருவிகள் இல்லை. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று யோசிக்கக்கூடிய அந்த நபர் இந்த வேலையை விட்டுவிட்டு சிறிது தள்ளுவண்டி கடை போல், ரோட்டு கடை போல் மெக்கானிக் வாகனங்களை விற்க ஆரம்பிக்கிறாருங்க. பாகங்களையும் உபகரணங்களையும் விற்கக்கூடிய அந்த நபருக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. சிறிது காலத்திலேயே அவருடைய தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றுகிறாருங்க. அங்கும் லாபம் நிறைவாக கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறார். பிறகு அந்த ஏரியாவுக்கு டீலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய வளர்ச்சி ஏற்படுகிறது. அதற்கு பிறகு தானே அந்த பொருளை தயாரிக்கக்கூடிய அளவிற்கு கம்பெனியையும் நிறுவி வளர்ச்சி பெறுகிறாருங்க. இதுபோலதான் உங்களுடைய குறைகளை பொருள்படுத்தாமல் அடுத்து என்ன செய்வது என்று திட்டமிடும் போது நல்ல வாய்ப்புகளை இறைவன் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். தனுசு ராசிக்காரர்களுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்போது அந்த பகுதியில் ஒரு கோவில் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. அப்போது அதற்கு நன்கொடை வசூலிப்பதற்காக ஆலய நிர்வாகிகள் பலர் இங்கு வருகின்றனர். இவரை பார்த்து நன்கொடை கேட்கின்றனர். இவரும் தாராள மனதுடன் கோவிலில் நடக்கக்கூடிய அன்னதானத்திற்கு மிகப்பெரிய தொகையை கொடுக்கிறாருங்க. உடனடியாக கோவில் நிர்வாகிகள் அதை வாங்கி கொண்டு அவருடைய பெயரை எழுதி அந்த தொகையையும் எழுதி அவருக்கான ரசீதியில் கையொப்பம் இடும்படி கேட்கின்றனர். அப்போது அவர் சொல்கிறார், எனக்கு கையொப்பம் இட தெரியாது, ஏனென்றால் எழுத படிக்கவே தெரியாது என்று சொல்கிறாருங்க. இதை கேட்ட அந்த கோவில் நிர்வாகி அதிர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு எழுத படிக்க தெரியாமலே இவ்வளவு பெரிய வளர்ச்சி, இவ்வளவு பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறீர்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னெல்லாம் சாதிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயமா வாட்ச்மேன் வேலையில, செக்யூரிட்டி வேலையில தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சிம்பிளா பதில் சொல்றாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல குறைகள் இருந்தாலும் கூட அதை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக இறைவன் மாற்றி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்மளுடைய இணையதள பக்கத்தில் நவகிரக வழிபாடு எப்படி மேற்கொள்வது, ராசி பலன்கள் என்ன, மகாலய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை விரிவாக பதிவிட்டுள்ளோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அதற்கான லிங்க் சேனல் பேஜிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கிறது.
இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நல்ல நேரத்திற்கான அறிகுறி பல விஷயங்கள்ல நிறைவாக காண்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கும் போது அவருடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். சந்திரன் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்துல நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. ஏமாற்றங்கள் பெரிய அளவில் விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குரு பகவானும் நல்ல மாற்றங்களை நிறைவாக குரு சந்திர யோகத்தால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பல வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இனிமையாக நடைபெறுவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சனியும் சகாயஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பாதிப்பு நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் ராகு சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது, முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், புதன் இங்கு ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகமும் உங்களுக்கு நிறைவாக உண்டு. கல்வியிலும் நிறைவான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் மங்களகாரகன் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பார்க்கிறபடி மங்களகரமான நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். புதிய நிலம், வீடு, சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மற்ற கிரக நிலைகளை விட நிறைவான நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச வாய்ப்புகளை விரைவாக பதிவு செய்வதற்கான யோகம் கலைத்துறையில் உண்டு. பல பிரச்சனைகள் இருந்தாலும் எளிதில் கடந்து விட முடியும். அரசியல் சார்ந்த பணிகளையும் நுணுக்கமாக கையாண்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்கள் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி பல விஷயங்களில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.